ஏன் இவன் எப்ப அடிக்கிறான்? என்ன காலேஜ் கிலேஜ் போகலையா அவன்? ஹலோ.
ஹலோ.
ஹலோ, சொல்லுப்பா.
ஆ அப்பா எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேன்.
சரி சரி சரி.
சரி, என்ன சார் காலேஜ் போகலையா?
ஆ காலேஜில் தான்ப்பா இருக்கேன்.
சரி.
இது எனக்கு ஒரு விசா எடுங்களப்பா குவைத்துக்கு.
ஏன்பா நல்லா காலேஜ்ல நல்லா தானப்பா படிச்சுக்கிட்டு இருக்க, நல்லா படிச்சு ஒரு வேலையை அங்கேயே பாருப்பா நீனு.
இல்லப்பா, முந்தானத்து அண்ணன் வந்துச்சுல, பெரியப்பா பையன்.
சரி. சரி.
அண்ணன் செல்லுலாம் பெரிய செல்லா வச்சிருக்கு.
சரிப்பா.
போ செல்லுல உள்ள பார்த்தேன், போட்டாலாம் பெரிய பெரிய கார்லாம் வச்சிருக்கு.
சரி. ஆ, என்னது பெரிய பெரிய காரா?
ஆ ஆமா, அது சொந்தக்காரங்க இங்க வச்சிருக்காம்ல குவைத்துல.
அப்படியா சொன்னா?
ஆமா, அப்புறம் அவங்க ஆபீஸ் பெரிய கட்டடமா இருக்கு.
அப்படியா?
ஆமா ஆமா, அதனால எனக்கு ஆசை வந்துருச்சுப்பா.
சரி.
நானும் இங்க வந்து வெளிநாட்டுக்கு வந்துட்டு நானும் கார்லாம் நம்மளுக்கு நமக்கு வேணும்லப்பா, வாங்கிருவோம், நானும் வந்துடுறேன்.
சரி. சரிப்பா. சரி. சரி.
அதுதான்ப்பா.
சரி, அப்படியா சொன்னா?
ஆமாப்பா.
அது சரி, நான் ஒரு வீடியோ ஒண்ணு அனுப்புறேன், அதை பாருப்பா.
ஆ சரி.
பார்த்துட்டு உன் முடிவை சொல்லுப்பா.
அப்பா, என்னப்பா அவர் அட்டை பறக்கிட்டு இருக்காரு அண்ணன்?
ஆ சொல்லுப்பா. ஏன்பா அது தான்ப்பா பண்ற வேலைய. இதே மாதிரி தான்ப்பா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அண்ணன் சொல்லி என்ன கொண்டு வந்து விட்டான் அந்த குவைத்துல.